Venmurasu Neelam 12. பகுதி 4 சுழலாழி. வாசிப்பது சந்தீப். ஆறு கடந்து செல்லும் ஆனிரை குழம்புகளின் ஒலி போல தயிர்க்கலங்களை மத்துகள் கடையும் ஒலி எழுந்த புறவாயில் திண்ணையில் ஆய்ச்சியர் கூடி அமர்ந்து கள்ளக்குரலில் கதை பேசி சிரித்துக் கொண்டிருக்கும் நடுமதிய நேரம். சரடு தாழ்த்தி மத்தை நிறுத்திய ஆயரிளம்பெண் ஒருத்தி, அக்கையீர், இது கேளீர், நான் கண்ட கொடுங்கனவு. புள்ளும் இளங்காற்றும் பேய்முகம் கொண்டது. வானும் முகில்குவையும் நஞ்சு சொரிந்தது. பைதலிள வாயில் நாகம் படம் விரித்து நாவெனச் சீறியது. அன்னை வழியில் அனல் எழுந்து கனன்றது. கருவறைப் பீடத்தில் கன்றின் தலைவெட்டி வைக்கப்பட்டிருந்தது என்றாள். மன்றமர்ந்து மந்தணம் பேசி மகிழ்ந்திருந்த ஆய்ச்சியர் கூட்டம் இதழ் மலைத்து விழி நிலைத்து அமைந்தது. என்னடி இது மாயம்? எங்கு நிகழ்ந்தது இது? என்றாள் மூதாய்ச்சி ஒருத்தி. நெய் விழுந்த நெருப்பைப் போல் கொடிகளாயிரம் கொழுந்துவிடும் மாமதுரை நகரை நான் கண்டேன். அங்கே உப்பருகையில் தம்பியரும் தளபதியரும் சூழ வந்து நின்றார் கம்சர். ஒற்றர் சொன்ன செய்தி கேட்டு திகைத்து பின் கொதித்து வாளேந்தி கிளம்பிய அவரை இரு கைகளையும் பற்றி நிறுத்தினர் தம்பியர். அப்போது வானிலெழுந்த வெண்பறவை ஒன்றைக் கண்ட அமைச்சன் சுட்டிக்காட்டினான். உடலற்ற சிறகணையாக வானில் சுழன்றது அப்பறவை என்றாள் ஆயரிளம்பெண். வில்லெடுத்து சரம் தொடுத்து அப்பறவையை வீழ்த்த முயன்றனர் தம்பியர். அம்பு தொட்ட அப்பறவை சிதைந்து ஆயிரம் சிறகுகளாகி சுழலாகி சேர்ந்து பறந்து மறைந்தது. நிமித்திகரை அழைத்து நாடெங்கும் சென்று அவ்வித்தையை அறிந்து வர கம்சர் ஆணையிட்டார். அமைச்சன் கிருதசோமன் அப்பறவையை ஆளும் மாய மலைவேடன் திருணவிரதன் என்பவனை அழைத்து வந்தான். பறவை கால் போல செதிலெழுந்த சிற்றுடலும் நீண்ட வெண்குழலும் கூரலகு போல் மூக்கும் கூழாங்கல் விழிகளும் கொண்டிருந்தான் திருணவிரதன். உன் நெறி என்ன சொல் என்றார் அரசர். காற்றைக் கையாளும் கலையறிந்த வேடன் நான். எண்மூன்று மாருதர்கள் என் ஆணைக்கு அடிபணிவர் என்றான் திருணவிரதன். எவ்வண்ணம் கற்றாய் அக்கலையை என்று அரசர் கேட்க, அம்பை தவம் செய்து பறவையை அறிந்தேன். பறவையைத் தவம் செய்து இறகுகளை அறிந்தேன். இறகுகளைத் தவம் செய்து பறத்தலை அறிந்தேன். பறத்தலை தவம் செய்து காற்றை அறிந்தேன். காற்றைத் தவம் செய்து அசைவின்மையை அறிந்து கொண்டேன் என்றான் திருணவிரதன். காற்றென்பது வானத்தின் சமனழிதல். காற்றாகி வந்தது வானத்தின் அசைவிலாமயம். அம்மையச் சுழியில் அமர்ந்தது விழைவு எனும் ஒற்றைப் பெருஞ்சொல். ஊழ்கத்திலமர்ந்த ஞானியரின் உள்ளம் சூழ்ந்து பறந்தேன். இறந்த அன்னையின் முலையுறிஞ்சி ஏங்கும் சிறுமகவு. குலம் வாழும் நங்கையர் கனவுக்குள் அணையாத அனலூதி தழலெழுப்பி நகைத்தேன். வேள்விக்குண்டம் அவிதேடி விழித்திருக்கிறது.
தசையழிந்து நரம்பழிந்து தலைசரிந்து நாத்தளர்ந்து தென்வழிக்கு திசை கொண்டோர் கண்ணுள்ளே புகுந்து கண்டேன். பளிங்கில் புழுவென தேனில் ஈயென இறுதித் துளியும் இழையும் தேடல். அறவோர் சொல்லிலும் அறிந்தோர் எழுத்திலும் துறந்தோர் வழியிலும் தூயோர் மெய்யிலும் தொட்டறிந்தேன். தொட்டறியா காற்று குடியிருக்கும் கல்லிடைவெளிகளே கட்டடமென்றே காற்றில்லா இடமொன்றில்லை. சிறகசையா வானமென்றும் இல்லை. அரசே, இன்றிருந்தேன் இனியிருப்பேன் நன்றிருப்பேன் நானில்லாது என்றுமிருக்கும் ஏதுமில்லை என்றுணர்ந்தேன். நானே சிறகானேன். நன்று, உன் கலையிங்கு காட்டுக என்று மன்னன் உரைத்தான். கைகளிரண்டும் விரிந்து சிறகாக கண்களிரண்டில் மணி வெளிச்சம் மின்னியெழ கழுகுக் குரல் கொடுத்து அவன் வானிலெழுந்தான். சிறகடித்துப் பறந்து நகர் மீது சுழன்றான். கண்கூர்ந்து நகரை நோக்கி வானில் நின்றான். அவன் நிழலோடிய தெருக்களில் குழந்தைகள் அஞ்சி குரல் எழுப்பின. ஆனரைகள் ஓலமிட்டு உடல் நடுங்கின. இல்லம் விழுந்த சுடர்களெல்லாம் துடித்தாடி அணைந்தன. இரைகண்ட பருந்தைப் போல அவன் மண்ணில் விழுந்து வழுதுழாவி மேலெழுந்து வந்தான். தான் கூரிகர் நீட்டி கவ்வி எடுத்த இரைகளைக் கொண்டு வந்து அரசன் முன் குவித்தான். அக்கையீர், தோழியரே, அத்தனையும் விழிச்சிறுபந்துகள் என்று கண்டேன். இமைச்சிறகுகள் துடிக்க பறந்தெழத் தவிக்கும் கருநீலச் சிறுபறவைகள். கருமணிகள் உழந்தலைய துடிதுடிக்கும் இதயங்கள். திகைப்பாக தவிப்பாக துயராக தனிமையாக விழித்தமைந்த பார்வைகள். இமைகளை பீத்தெடுத்து குவித்து வைத்து திருணவர்தன் சொன்னான், பறக்கும் சிறகிருக்க ஒருபோதும் கொம்பில் அமைவதில்லை, கூண்டில் நிலைப்பதில்லை இப்பறவைகள். இச்சிறகுகளை நான் அறிவேன். இவை தேடும் காற்று வெளியிடை இவற்றை விடுப்பேன். இமையிரண்டை இணைத்து பறவையாக்கி அவன் வானில் விட்டான். தோழி, விழியின்மை என்பது ஒரு பார்வையாவதைக் கண்டேன். சிறகின்மை என்பது ஒளியின்மையாவதைக் கண்டேன். நன்றிது செய்க. இந்நிலத்தில் நீ ஆற்றும் பணியொன்றுள்ளது என்று சொல்லி அரசன் அவனை ஏவுவதைக் கண்டேன். அச்சம் கொண்டு என் ஆடையற்ற நெஞ்சை கைகளால் அள்ளி போர்த்திக் கொண்டேன். என் கனவுகளின் சுவர்ச்சித்திரங்களை எல்லாம் பதறும் கரங்களால் விரைந்து விரைந்து அழித்தேன். நான் மறந்து கைவிட்ட சொற்களை எல்லாம் தேடித் தேடிச் சேர்த்து எரித்தேன். எதுவும் எஞ்சாமல் என் அகத்தை ஆக்கி வான் நோக்கி அமர்ந்திருந்தேன். அவன் நிழல் என்னை கடந்து செல்வதைக் கண்டபோது கண்களை மூடிக்கொண்டு காத்திருந்தேன். என் தலையை கவ்விய குளிர்ந்த உகிர்களை உணர்ந்தேன். பின் என் கண்களை கவ்விக்கொண்டு செல்லும் சிறகுகளை அறிந்தேன். அக்கண்களில் இருந்தது நான் காணாத காட்சிகளினாலான என் அகம். புழுதியும் சருகும் பறக்கும் சுழற்காற்றாக அவன் ஆயர்பாடி ஒன்றின் மேல் இறங்குவதைக் கண்டேன். கரிய இமைச்சிறகுகள் சுழன்றிறங்கின. விழிமணிகள் ஒலியுடன் பெய்தன. சிறகுகள் சுழன்ற காற்றில் சொல் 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 என்ற ஒலியமைந்திருந்தது. சொல்லாமல் அறியாமல் சுடரும் ஒன்றின் மீது பெய்து பெய்து சூழ்ந்தது சுழல் காற்று.
காற்று அள்ளிய கண்கள் சூழ்ந்து ஒரு கண்ணாயின. கஞ்சுழியில் அமைந்திருந்தது அச்சொல். அழியாச்சொல், அறியாச்சொல், அறியாமையில் அமர்ந்த சொல். அதுவே ஆம் என இவ்வுலகை ஆக்கிய சொல். எனக்கே எனக்கென்று எப்போதும் ஒலிக்கும் வேதம். எல்லா கருவறையும் நிறைத்தமர்ந்த தெய்வம். எரிந்தமரா நெருப்பு. எழுவதையே அசைவாகக் கொண்ட எரி. உண்டவித்து உண்டவித்து மானுடரை மாளாச்சதையாக்கி நின்றரிக்கும் மூலம். மூலாதாரம். முதல் நின்ற மலர்மொக்கு. மொக்கில் எழுந்த முதல் காற்று. உயிர் பெரும்புயல். நாவாயிரம் எழுந்து நக்கி நக்கி காற்றை உண்ட நாக்குமரம் ஒன்றை அங்கே கண்டேன். ஈரக்கொழுந்து மூக்கெழுந்து மூச்சிழுத்து சுவையறிந்து சீரிய செடிகளைக் கண்டேன். தழுவ நீண்டு வெளிதுழாவும் தளிர்கொடிகள். முக்கவிழ்ந்து மொட்டு காட்டும் மலர்கொழிகள். சீரியெழும் நாகங்களின் சீரா மணிவிழிகளைக் கண்டேன். அவையமைந்த புற்றுகள் வாய்திறந்து சொல்லற்று விரியக் கண்டேன். மண்மழை பொழியும் ஒலியில் சருகுப்புயல் படியும் குரலில் ஊழியின் ஒரு சொல் கேட்டேன். ஒரு சொல்லாகி நின்ற இப்புவியின் பொருளை அறிந்தேன். அக்கையிற் அக்கணம் வானில் நானோர் வாய்திறந்த பேயுருவாய் விழுதிறந்து கால் திறந்து கீழ் நோக்கி நின்றிருந்தேன். நானன்றொரு பெரும்பசியை நாற்றிசையும் எழுந்தாலும் நிறையாத நாழிச்சிறுகென்றை நான் கண்டு கொண்டேன். சிரித்து வான் சுட்டி பைதல் சிறுமொழியில் அறியா சொல்லொன்று அருளை கையூன்றி மண் தவழ்ந்து ஆயர்பாடியின் சிற்றில் விரியத் திறந்து முற்றத்தை அடைந்த கருமணிவண்ணனைக் கண்டு இடி போல உருமி இருகை விரித்து பறந்திறங்கினேன். என் உடல் திறந்து வாயாகி அவனைக் கவ்வி உண்டு உடலாக்க விழைந்தேன். கன்னங்கரிய காலப்பெருந்துளி. Neelam ஒளிரும் நிலையிருள் குழவி. அவனைச் சூழ்ந்து பறந்த 1000 கோடி மணல் துளிகளில் ஒன்றானேன். அவனை அள்ளி கைகளில் எடுத்து வானோக்கி எழுந்தோம். அள்ளி உண்ண வாய் விரித்து எங்கள் அகம் திறந்து எழுந்து வந்தான் திருணவிரதன். அவன் சுற்றிய பொன்னுடைகள் கிழிந்தழிந்தன. அவன் மணியாரம் உதிர்ந்து மழையாகியது. கால்தளையே கைவளையே செவிக்குழையே செவ்வாரத்தை கிங்கிணியை நுதல்மணியை உடைத்து எறிந்தோம். மெய்யுடலை மணிவண்ண மெல்லுடலை 1000 கையிலேந்தி வான்வெளியில் சுழன்றோம். எஞ்சுவதொன்று, அதோ நீலப்பீலி கொண்ட குஞ்சி என்றனர் தழல் கொண்டு சுழன்ற என்னைப் போன்ற எண்ணிறந்தோர். 1000 வெறிக்கரங்கள் அவன் குழலணிந்த நீலப்பீலியை நோக்கி நீண்டன. தழலைத் தீண்டிய நெய்விழுதென உருகிச் சொட்டியெழுந்தன. நீலச்சுடரென எரிந்தது. நீலவிழியென நகைத்தது. நீலமலரென ஒளிர்ந்தது.
பெருஞ்சினம் கொண்டு பேயென குரைத்து திருணவிரதன் எழுந்து வந்து அதைச் சூழ்ந்தான். உகிரெழுந்த கைகளால் அதை அள்ளப்போனான். வெம்மை தாழாது அலறி சிறகெறிந்து வீழ்ந்து சென்றான். மீண்டும் எழுந்து வந்து அதைக் கவ்வி இதழ் எறிந்தான். எரிமலர் சூடிய குளிர்மலர் என எங்கள் மண்சுழிக்குள் கிடந்தான் ஆயர்குலச் சிறுவன். மாயமிதென்ன என்று அலறி சுழன்றலையும் திருணவிரதனைப் பார்த்தேன். அவன் விழிகளுக்குமேல் எழுந்த இமைகள் சிறகடித்து விலகக் கண்டேன். பெண்டிரே, தோழியரே, நான் கண்ட காட்சியை எவ்வண்ணம் இங்குரைப்பேன்? 16,000 பெண்களின் உடலென்னும் அலைவெளியாக காளிந்தி ஓடுவதைக் கண்டேன். அதில் காமம் கனிந்த கரிய உடல் நீந்தித் திளைப்பதைக் கண்டேன். மதமூறும் மத்தகங்கள், கள்வழியும் கருமலர்கள், கண்ணீர் கனிந்த கருவிழிகள், சந்தனக் குழுஞ்சீற்றில் களிவெறி கொண்டு குளித்தாடிய இளங்களிறு. உடலாகி எழுந்தது நாகபடம். உடலென்னும் படமாகி எழுந்தது நாகவிஷம். நடமாடிச் சொடுக்கி பதிந்தது நச்சுப்பல். வீங்கி கனத்தாடி எழுந்தது கொழுங்குருதிச் செங்கனி. கைநகங்கள் சீறி கடும்பிஷம் கொள்ளும் காமப்பெருவேளை. வேட்கை கொண்டெழும் வேங்கைக் குருளியின் குருதிச் செவ்வாய். பாலருந்தி துளி ஒதுங்கிய இதழ்குவியம். செம்மலரில் அமர்ந்த சிறு செவ்வண்டின் துடிப்பு. அங்கு சிவந்து கனிந்து எழுந்தது தலைகீழ் கருநெருப்பு. புள்ளிகர் கவ்விய பெருந்திமில். கானக் குழிமுயலின் மூக்கின் துடிப்பு. அதன் கால் நகங்கள் அள்ளும் செழும்புல்லின் தயக்கம். துள்ளி கரை விழுந்த நீலச்சிறு மீன். வெண்மலர் மீதமர்ந்த கருவண்டு. புகைச்சுருள விழுந்த வேள்விக்குண்டம். கள்மலர்ந்து சொட்டும் கரிக்கிளம் பாளை. கருவிழியின் நிலையழிதல். செவ்வுதடில் சுருண்டழிந்த சொல். மந்திரம் என ஒலிக்கும் மூச்சு. மூச்செழுந்தசையும் துகில் மென்மை. இவ்வுலகாளும் இதழ் மென்மை. வெண்தழல் கொடி பறக்க துடித்தாடும் பொற்கம்பம். சிரமிழுந்த பெருந்தனிமை. சூழ்ந்து வெம்மையென பெருந்தனிமை. சொல்லழிந்த பெருந்தனிமை. ஊழிச் சொல்லெழுந்த பெருந்தனிமை. மண்ணழிந்த பெருந்தனிமை. காற்று வெளித்தாடும் விருந்தனிமை. காற்றான கருந்தனிமை. காற்றில் கரைந்தாடும் ஒரு மந்திரம். ஊற்றுத்தசை விழுதின் வெம்மணம். எஞ்சும் வெறுமை. திசை நிறைத்த திருணவிரதன் சிறகற்று பேரொலியுடன் மண்ணில் விழுவதைக் கண்டேன். அவன் உடல்பட்ட மண் குழிந்து உள்வாங்கி அமையும் ஒலிகேட்டேன். அவன் மீது அவன் கவர்ந்த விழிமணிகள் இமையிதழ்கள் உதிர்ந்துதிர்ந்து மூடக் கண்டேன். அவன் மேல் அந்த நீலப்பீலி நிறைசிறகுகளாக விரிந்து குடைபிடிக்க பஞ்சு சூடிய விதைமணி போல் அவன் பரந்திறங்கக் கண்டேன். கருநிற விழியொளியன். விழிநிறக் கரியொளியன் ஆயரிளம் குலமைந்தன். அழியாத அச்சொல்லே உதடாக அச்சொல்லே விழியாக அச்சொல்லே விரல் மொழியாக அமைந்தங்கு அவன் மேலமர்ந்திருந்தான். எத்தனை கடல்கள்!
எத்தனை அலை நிகழ்வுகள், ஆழத்து அசைவின்மைகள், சேற்றுப் பரப்பில் படிந்த நினைவுகள், பாசி மூடிய பழமைகள், எழுந்தமைந்து எழுந்தமைந்து தவிக்கும் நிலையின்மைகளுக்குமேல் எழுந்த பெருவெளியில் பறக்கும் புள்ளினங்கள், கோடி முட்டை வெம்மை கொண்டு புழுவாகி புல்லாகி எழுந்து அவற்றுக்கு உணவூட்டும் அவையறியா ஆழம். ஆழத்து Neelam. நீலத்தின் ஆழம் நிலையழியா நீர்மைக்குள் ஒளியெழும் வண்ணம். முகிழா முற்றா பெருங்காமம் முழுமை கொண்டு ஊழ்கப் பெருமோனம் ஆனதென்ன? மோகப் பேரலைகள் உறைந்து பெருமலைகள் என்றான ஆடலென்ன? இங்கு வந்தமர்ந்து தானுணராது தன்னையறிவிக்கும் திசையின்மை சொல்லின்மை பொருளின்மை எனும் எல்லையின்மைதான் என்ன? கைவிரித்து கண்விரித்து குரல் கனத்து ஆயரிளமகள் சொன்னாள். பிரேம எனும் பீலி சூடியவன் அச்சிறு மைந்தன் என்றறிந்தேன் தோழி. அந்நீலப்பீலியின் ஓரிதழை அசைக்கும் மோகப் பெரும்புயலேதும் இல்லை இப்புவியில் என்று கண்டேன். அதன் வரிமணிப்பீலி வழி நோக்கி நோக்கி நகைத்து நிற்க அதைச் சுற்றி சுழன்று அயர்ந்து அமைந்தன சுழற்பெருங்காற்றுகள், கனலறியும் காற்றுகள், தழலாடி திளைக்கும் மாருதர்கள், வெற்றிடமெங்கும் நிறையும் விண்மைந்தர்கள். காற்றை எடுத்து தன் பீலிச் சுழலுக்குள் அமைத்து கண்மூடி கைமார்பில் சேர்த்துக் கிடந்தது ஆயர்ச்சிறு குழவி. இங்கின் சிற்றிலில் விழித்துக் கொண்டேன். அலறி ஓடிவந்து மைந்தனை அள்ளி எடுத்து ஆடையால் மண் துடைக்கும் அன்னை ஒருத்தியைக் கண்டேன். அவளைச் சூழ்ந்து அழுகைக் குரல் கொடுத்து கைபதைக்க குரல் பதற நின்றிருக்கும் ஆய்ச்சியர் பெருங்குழுவைக் கண்டேன். அவன் விழிமலர்ந்து மென்னகை ஒளிர்ந்து அம்மா என்றழைத்து சிறுகைகள் விரித்து அவள் நெஞ்சுக்குத் தாவி ஏறிச் சென்றான். அன்னை கைகள் அவனைத் தொடவில்லை. அன்னை நெஞ்சு அவனை அறியவில்லை. அவள் மூச்சிலோடும் முதற்பெரும் காற்று அறிந்திருந்தது. அக்காற்று தீண்டி கண் விழித்த கனல் அறிந்திருந்தது. ஒரு கணம் கை நழுவ அன்னை திகைத்தாள். உடனே கிருஷ்ணா என்றழைத்து நெஞ்சோடு இறுக்கி அக்கனல் மேல் ஆற்றுப் பெருக்கொன்றை அணைய வீழ்த்துவிட்டாள். ஆயர்மகள் சொல்லி அமைந்தாள். காற்றறியும் கனலை, கனலாகி நின்ற ஒளியை, ஒளியாகி வந்த இருளை, இருளின் சுழியை, சுழியின் எழிலை அங்கு கண்டேன். கனவழிந்து நினைவடைந்தேன். கண்ணா கரியவனே என்றொரு புள் ஏங்கும் சொல் கேட்டேன். நானறிந்த கனவுக்கு என்ன பொருள் என்றறியேன். மூதாய்ச்சி ஒருத்தி எக்கனவும் எவருக்கும் உரியதல்ல பெண்ணே. கழிந்த மலை பிறந்து கருநீல அலைப்பெருக்காய் நம் ஊர் நுழையும் காளிந்தி அது. நாம் அதை அள்ளிக் குடித்து ஆடை நனைத்து நீராடி மீள்கிறோம். நம்மை அள்ளி நம்மை அறியாமல் நம் துறை கடந்து தன் திசை தேர்ந்து தனித்துச் செல்லும் முடிவிலியே அவள் என்றாள். காளிந்தியை போற்றுவோம்.
தண்பனல் பெருக்கை போற்றுவோம். மழை வெள்ளத்தை குளிரமைதியை கோடை வெம்மையை கோடித்துளிகளில் ஒளிரும் விழிகளை வணங்குவோம் என்றனர் ஆயர் மகளிர். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.